கூட்டம் இருக்கிறது, அவர் சிறுபான்மையா இருந்தாலும் அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு நிகழ்ச்சி. அதுக்கு பிறகு என்ன, அவர் அரைஞ்ச பிறகு என்ன நடந்துச்சான், கடல் புரண்டுச்சான், அது கொந்தளிச்சுச்சான், அவருடைய மகிமையை அரைஞ்சவனு தெரிஞ்சுக்கிட்டாங்கிற அளவுக்கு ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. அப்படி ஒரு முக்கியமான நிகழ்ச்சியா இருந்தா அந்த மாதிரி நிகழ்ச்சி எப்ப நடந்துச்சுங்கிற நேரத்துல ஏதாவது சந்தேகம் வருமா, கருத்து வேறுபாடு வருமா? எப்ப அந்த சம்பவம் நடந்துச்சுங்கிற டைம், நேரத்துல கருத்து வேறுபாடு வருமா? கருத்து வேறுபாடு வராது. ஆனால் கருத்து வேறுபாடு வருது. எப்படி வருதுன்னு கேட்டா, மத்தேயு, மார்க்கு, லூக்கா 3 பேரும் சொல்றாங்க 6ஆம் மணி நேரத்தில் சிலுவையில் அறையப்பட்டாருங்கிறாங்க. இயேசு சிலுவையில் அறையப்பட்டது எப்பன்னு கேட்டா 6ஆம் மணி நேரத்தில் அறையப்பட்டார்கள் என்று மத்தேயு 27:45 சொல்றாரு. மத்தேயுங்கிறவரு 27வது அதிகாரத்தில் 45வது வசனத்துல சொல்றாரு. மார்க்குங்கிறவர் 15வது அதிகாரத்தில் 33வது வசனத்துல சொல்றாரு. லூக்காங்கிறவர் 23வது அதிகாரத்தில் 44வது வசனத்துல சொல்றாரு. என்ன சொல்றாரு? 6ஆம் மணி. அவங்க மாதிரி டைம் போட்டிருக்காங்கன்னு வைங்களேன், அந்த காலத்துல உள்ள மணி போய் வச்சிருப்பாங்க ஏதோ ஒண்ணு. 6ஆம் மணியில் அவர் சிலுவையில் அறையப்பட்டார். சிலுவையில் அறைந்த நேரம் 6ஆம் மணி நேரம் அப்படின்னு 3 சுவிசேஷக்காரர்கள் சொல்றாங்க. யோவான் என்ன பண்றாருன்னு கேட்டா, 6ஆம் மணி நேரத்துல வந்து பிலாத்துடைய அந்த அரசவையில விசாரிக்கப்பட்டு விசாரணை கோர்ட்டுல வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. 6ஆம் மணி நேரத்துல, 6ஆம் மணி நேரத்துல பிலாத்துங்கிற மன்னரால இயேசு வந்து விசாரிக்கப்பட்டு இருக்கிறாரு. விசாரிச்சு தீர்ப்பளிச்சு இந்த ஜெருசலேமிலிருந்து கொல்கத்தாங்கிற இடத்து வரைக்கும் ஆளை கூட்டிட்டு போய், அது தூரத்துல உள்ள இடம், சிலுவையை தூக்கி வச்சியோ அல்லது இன்னொருத்தரை வச்சியோ கூட்டிட்டு போய் அதுக்கு ஒரு 4 மணி நேரமாவது பிடிக்கும். அதுக்கப்புறம் அந்த சிலுவையில் அறையிற அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சரி பண்ணி ட்ரெஸ் எல்லாம் கலட்டி அதெல்லாம் செஞ்சாங்கெல்லாம் வருது. ட்ரெஸ் எல்லாம் உருவி நிர்வாணமாக்கி செஞ்சாங்கெல்லாம் வருது. அதெல்லாம் செய்வதற்கு ஒரு டைம் இருக்கு. கண்டிப்பா 6ஆம் மணி நேரத்தில் விசாரிக்கப்பட்டிருந்தா கண்டிப்பா வந்து 6ஆம் மணி நேரத்தில் அறைய முடியாது. 6ஆம் மணி நேரத்தில் அவர் விசாரிக்கப்பட்டது உண்மையா இருந்தால் ஒரு 10ஆம் மணி நேரத்தில் தான் நிறையப்பட்டிருக்க முடியும், அவர் அறையப்பட்டிருக்க முடியும். எந்த நேரத்தில் சிலுவையில் அறையப்பட்டார் என்று 3 பேர் சொல்கிறார்களோ அந்த நேரத்தில் அவருக்கு ஜட்ஜ்மெண்டே வழங்கலைன்னு சொல்றாங்க. அவருக்கு என்ன தீர்ப்புங்கிறத வழங்கவில்லை. பிலாத்துடைய சபையில நிப்பாட்டி வச்சு குற்றத்தை விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீ என்ன செஞ்ச, இது மாதிரி சொன்னியா, உண்மை குற்றம் சுமத்தப்படுகிறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவரை விசாரிக்கிறாங்க. இப்ப எந்த டைம்? 3 பேர் 4 பேர் நம்பிக்கையான ஆட்கள் தானே. உங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்துல ஒரு கருத்து வேறுபாடு வரலாமா? அவர்களுடைய அடிப்படையான ஒரு கொள்கையை சிலுவையில அடங்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கொள்கையை சொல்லக்கூடிய நேரத்துல 6ஆம் மணி நேரத்தில் அறியப்பட்டார் 3 பேர் சொல்றாங்க. விசாரிக்கப்பட்டுக் கொண்டார்னு சொல்லி யோவான்ல வந்து 19வது அதிகாரத்துல 13, 14 ஆகிய வசனங்கள், யோவான்ல 19ல 13, 14 வசனத்தை பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்றாரு, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு 6ஆம் மணி நேரத்துல அப்படிங்கிறார். அதே மாதிரி வந்து இந்த இயேசு சிலுவையில் அறைஞ்சாங்கல்ல, அறையக்கூடிய நேரத்துல அரைஞ்சாச்சு. அறையும் போது எல்லாரும் உன்னிப்பா கவனமா அதை வந்து எல்லாரும் பார்ப்பாங்க. அது ஒரு பெரிய தாக்கத்தை அரசாங்கத்தை எதிர்க்க முடியாட்டா கூட அது ரொம்ப உன்னிப்பா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதுல ஒரு சம்பவம் சொல்லப்படுது. இயேசுவோட சேர்ந்து இன்னும் ரெண்டு திருடர்கள், கொள்ளையர்கள், கொள்ளைக்காரர்கள் சிலுவையில் அறையப்பட்டாங்களாம். இயேசு அறையிற அதே டேட்ல அதே டைம்ல அதே மரண தண்டனை நிறைவேற்றக்கூடிய வேற வேற குற்றத்துக்காக வேண்டி கொள்ளைக்காரர்கள் கொள்ளையடிச்சவங்க இருந்திருக்காங்க. கொள்ளைக்காரர்கள் ரெண்டு பேரு அவருடைய வலது பக்கத்திலையும் இடது பக்கத்திலையும் சிலுவையில் அறையப்படுறாங்க. இயேசு நடுவுல சிலுவையில் அறையப்படுறாரு. இயேசுவுக்கு வலது பக்கம் ஒரு திருடனை வந்து சிலுவையில் அறையிறாங்க, இடது பக்கம் ஒரு திருடனை சிலுவையில் அறையிறாங்க. அந்த சம்பவத்தை நாலு பேருமே சொல்றாங்க. இந்த சம்பவத்தை மத்தேயு சொல்றாரு, மார்க்கு சொல்றாரு, லூக்கா சொல்றாரு, யோவான் சொல்றாரு, நாலு பேருமே சொல்றாங்க. ரெண்டு திருடர்கள் அறையப்பட்டார்கள் என்ற விஷயத்தை நாலு பேரும் அதுல ஏன் மனதா ரெண்டு திருடர்கள் கொள்ளையர்கள் அறையப்பட்டார்கள் விஷயத்தை ஒண்ணா சொல்லிவிடுறாங்க. ஆனா அது என்ன பண்றாருன்னு கேட்டா, மத்தேயும் மார்க்கும் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அந்த இயேசு சிலுவையில் அறைஞ்சவன எல்லாரும் அவருக்கு லந்து பண்ணிட்டு போறாங்க. போகும்போது, நீ தான் ராஜாவா, நீ தான் கடவுள் தூதரா, நீ தான் அதுவா இதுவா, நீ தான் இறைவன் மகனா, உன்னைய காப்பாத்திக்கிறேன் இருந்துச்சா? சிலுவையில் அறையப்பட்ட அந்த இயேசு உயிர் போய் கொண்டிருக்கிற நேரத்துல அவரை போற ஆள் வார ஆட்கள்லாம் மக்கள் என்ன செய்யறாங்க, அவரை கிண்டல் பண்றாங்களாம். அப்ப இந்த பக்கம் இந்த பக்கமும் திருடர்கள் ரெண்டு பேரும் அறையப்படுறாங்களே, அவங்களும் சேர்ந்து கிண்டல் பண்ணாங்களாம். நீ தான் யூதர் ராஜாவோ, நீ தான் அப்படி. முதல்ல அவன் சிலுவையில் அறையப்படுற போட்டு பேசுவான். முதல் லாஜிக்கே உதைக்குது. சிலுவையில் அவன் அறையப்படக்கூடிய நேரத்துல அவனும் ஜாவ போறான், சிலுவையில் அரைஞ்சு இவர் போயிட்டு நீ தான் ராஜாவான்ற நம்ம போற அந்த அளவுக்கு எதையாவது சிந்திப்பானா? பொண்டாட்டியை பத்தி பிள்ளைய பத்தி அவனை எதை பத்தியா சிந்திப்பானா? அந்த அவன் சிலுவையில் அறையப்படுறான். சிலுவையில் அறையப்பட அவனுக்கு அவன் சேர்ந்துக்கிட்டு இவரை கிண்டல் பண்ணாங்க. யார? இயேசு வந்து ரெண்டு பேரும் ரெண்டு கொள்ளைக்காரங்களும் மக்கள் எல்லாம் எப்படி இயேசுநாதரை கிண்டல் பண்ணார்களோ, கேலி செய்தார்களோ, அவரை குத்தி காட்டினார்களோ, இந்த கொள்ளைக்காரங்களும் அப்படித்தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்ற செய்திய மத்தேயு வந்து 27:44 சொல்றாரு. 27 அதிகாரத்துல 44 சொல்றாரு. மார்க் வந்து இதையே 15வது அதிகாரத்துல 32 சொல்றாரு. மத்தேயு மார்க் என்ன சொல்றாங்க, ரெண்டு கொள்ளைக்காரங்களும் இவரை சிலுவையில் அறையப்படும் போது நீ எல்லாம் ஒரு நல்லவனா, உன்னைய காப்பாத்திக்கிற ஏழுதா, உன்னைய காப்பாத்திக்கிற முடியாது, நீ எல்லாம் ஒரு பெரிய தீர்க்கதரிசியா என்று அவர் அவருடைய பிரச்சாரத்தை, அவருடைய மார்க்கத்தை, அவருடைய கொள்கையை கேலி செஞ்சாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே நேரத்துல லூக்கா என்ன சொல்றாரு தெரியுமா? ஒரு கொள்ளைக்காரனை இவர் வந்து கிண்டல் பண்ணானா, ஏன்டா அந்த மாதிரி நீ ஒரு தீர்க்கதரிசியான்னு கிண்டல் பண்ணானா. இன்னொரு கொள்ளைக்காரன் என்ன செஞ்சான், அப்படி சொல்லாதே, அவர் எப்படிப்பட்டவர் உனக்கு தெரியுமா, அப்படியா இப்படியாண்டு இயேசுவை புகழ் பாடுறான். ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டினாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு சுவிசேஷக்காரர்கள் சொல்றாங்க. ஒரு ஆளு திட்டினா ஒரு ஆளு பாராட்டினான்னு சொல்லிட்டு ஒரு சுவிசேஷக்காரர் சொல்றாரு. லூக்கா என்ன சொல்றாரு, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா 23வது அதிகாரத்துல 39ல இருந்து 43 வரைக்கும் போங்க.
இவ்வளவு அவரை பாராட்டலாம். எதுக்கு சொல்றேன்னு கேட்டா 39 43 வரைக்கும் போனா ஒரு கொள்ளைக்காரன் அவரை திட்டும் பொழுது இன்னொரு கொள்ளைக்காரன் அதுக்கு கவுண்டர் கொடுத்து இவருக்கு சப்போர்ட்டா அவன் என்னென்ன வாதங்கள்லாம் வைக்கிறான்னு அதுக்கு பதில் சொல்லி, நீ எப்படிப்பட்ட ஒரு ஆளை நீ சொல்ற போச்சு அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணதாக இருக்குது. இயேசுவுக்கு பக்கத்துல நடக்கிற ஒரு நிகழ்ச்சி, ரெண்டு கொள்ளைக்காரன் திட்டினான்னு வந்து ரெண்டு பேர் சொல்றாங்க, ஒரு கொள்ளைக்காரன் திட்டினான்னு ஒரு ஆள் சொல்றாரு. இது எதையா இப்ப இந்த ஏன் இதுல குழப்பம் வருது? இது நடக்கல, ஏதோ ஒரு பிந்தி வந்து அப்படி கேட்டு அவங்க அதான் கர்ண பரம்பரையா சொல்லுவாங்கல்ல, செவிவழி செய்தியாக அது மாதிரி சொல்லப்பட்டதை எழுதி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி செய்திகளுக்கு ஒரே மாதிரி யூனிஃபார்ம் இருக்காங்க. இந்த வாய் வழியா செவிவழி செய்தி இருக்கு பாருங்களேன். நான் ஒண்ணு சொல்லுவேன், நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, நீங்க ஒரு மாதிரியா சொல்லுவீங்க, அவங்க ஒண்ணு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு ஆள் ஆளுக்கு ஜோடிச்சுதான் சொல்லுவாங்க. ரிக்கார்டுல ரிட்டர்ன் ஆகி கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து அப்படிலாம் குழப்பம் வராது. இதனால அந்த மாதிரி ஒரு குழப்பம் வரக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அதுக்கு அடுத்து வந்து இயேசுவ கல்லறை அரைஞ்சாச்சு. அரைஞ்சு ஒரு கல்லறைக்குள்ள கொண்டு போய் அவரை வச்சு, கல்லறை என்று சொன்னா வந்து அது கபருன்னு நீங்க விளங்கிட கூடாது. கல்லறை என்று சொன்னா அவர் சுரங்க மாதிரி கட்டி உள்ள ஆட்கள்லாம் போய் உள்ளக பாடியை வச்சுட்டு அதை மூடிட்டு வந்துருவாங்க. தொடர்ந்து உள்ளதான் போகலாம். அதுதான் கல்லறைங்கிறது. அந்த மாதிரி ஒரு கல்லறைக்குள்ள கொண்டு போய் அவரை வச்சுட்டாங்க. சிவையில அரைஞ்சு அவர் இறந்து போயிட்டார்னு தெரிஞ்ச உடனே, கன்ஃபார்ம் ஆன உடனே பாடியை கொண்டு போய் நெஞ்சிட்டாங்க. அந்த பிலாத்துடைய அதுல ஒருத்தன் வந்து எங்க உடலை தாண்டி கேட்டு வாங்கினான்னு வருது. ஒரு பணக்காரன் ஒருத்தன் வாங்கி கொண்டு அந்த கல்லறையில வச்சுட்டாங்க. அதெல்லாம் பாயிண்ட் இல்லை, கல்லறையில கொண்டு வச்சுட்டாங்க. கல்லறையில வச்ச உடனே அவர் உயிர் தெழுந்தாருன்னு சொல்லணும். இப்ப கல்லறையில வச்சாச்சு, கல்லறையில வச்சவர் நெஞ்சாரு, உயிர்த்து எழுந்தாரு அப்படின்னு நிலைநாட்டணும் இல்லையா? அதுக்காக என்ன செய்யறாங்கன்னா 4 பேரு 4 விதமாக சொல்கிறார்கள். அந்த உயிர் தெழுந்தது எப்படி, அதை பார்த்தது யார் யாரு, அதை முதல்ல கண்டவர் யாருங்கிறது ஆளுக்கு ஒரு விதமா சொல்றாங்க. அந்த அந்த சம்பவத்தை சொல்லும் பொழுது எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, அதாவது கல்லறையை அடைச்ச உடனே முதல்ல பார்க்க வர்றது யாருன்னு கேட்டா மரியாள். மரியாள்னு சொல்லி அந்த இயேசுநாதருடைய காலத்துல 3 பேர் இருந்திருக்கிறாங்க. ஒரு மரியாள், ஒரு மரியாள்னா மரியம், மரியாள்னா மரியம் மேரி. இந்த மேரிங்கிறவங்க 3 மேரி இருந்திருக்கிறாங்க. ஒண்ணு மகதலேனா மரியாள்னு ஒரு மரியாள், ஈசா நபியோட அம்மா அவங்களும் ஒரு மரியாள் தான். ஈசா நபியுடைய தாயார் இருக்காங்க பாருங்க, அவங்களும் ஒரு மரியாள், இன்னொரு மரியாள் இருந்திருக்கிறாங்க. 3 மேரி வந்து அந்த காலத்துல இருந்திருக்கிறாங்க பைபிள் பிரகாரம். பைபிளுடைய கருத்து பிரகாரம் மரியம் எத்தனை பேர் இருந்திருக்காங்க? 3 மரியம் இருந்திருக்கிறாங்க. 3 மேரி, மரியம் தான் மேரிங்கிறது. அதுல வந்து இவர் யோவான் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஒரு மரியாள் தான் முத முத உள்ள வந்தாங்க, கல்லறைக்கு வந்தாங்க. உள்ள போய் முத முத பார்த்தது யாரு? ஒரு மரியாள் தான் கல்லறைக்குள்ள போனாங்க. போய் பார்த்தா ஆளை பாடிய காணாம்.
அடுத்த நாள் வந்து அறையப்பட்ட அடுத்த நாள் கல்லறைக்குள்ள மூடி வச்சுட்டு பெரிய பாறாங்கல்ல வச்சு அமுக்கி வச்சுட்டாங்களாம். அதுக்கப்புறம் இந்த ஒரு அந்த மரியாள் போய் பார்க்கக்கூடிய நேரத்துல பாடியை காணல. ஒரு ஆள் தான் முத முத போயிருக்காங்க, ஒரு மரியாள் போனதாக யோவான் 20:1 சொல்றாரு. 20வது அதிகாரத்துல 1 சொல்றாரு. அதே நேரத்துல லூக்கா என்ன சொல்றாரு தெரியுமா? ஒரு மரியாள் இல்ல, நிறைய பேர் போய் பார்த்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கூட்டமா தான் போனாங்க. அந்த கல்லறைக்குள்ள முதல் முதல் பார்க்க போனது வந்து இந்த ஒரு மரியாள் மட்டும் போக கிடையாது, ரெண்டு மரியாள் போனாங்க. ரெண்டு மரியாள்னா ஈசா நபியுடைய அம்மாவை நீக்கிட்டு, அவங்க அல்ல தாய் போக மாட்டாங்க, கவலையில இருப்பாங்க இல்லையா, அதனால அவங்க நீக்கிவிட்டாங்க. இரண்டு மரியாள்களும் யோவன்னாள் ஒரு பொம்பளையும் மற்ற ஸ்திரீகளும் போனார்கள். முத முத கல்லறைக்கு போனவர்கள் யாரு? ஒரே ஒரு மரியாள் என்று யோவான் 20:1 சொல்லுகிறாரு. லூக்கா 24:10 என்ன சொல்றாருன்னு கேட்டா, ரெண்டு மரியாள்கள் போனாங்க. யோவன்னாள் ஒரு அப்படி ஒரு பேர் போட்டிருக்காங்க. யோவன்னாள் ஒரு பொம்பளை 3 பிளஸ் மற்ற ஸ்திரீகள். அது ஒரு ஸ்திரீகள் பன்மை வந்து அது ஒரு 3 வச்சுக்கலாம் குறைஞ்சபட்சம். கிட்டத்தட்ட ஒரு 6 பேருக்கு மேல, 6 பேர் 10 பேர் 20 பேர் அந்த மாதிரி ஒரு கூட்டமா தான் கல்லறைக்குள்ள போய் பாக்குறாங்க. பார்க்கும்போது பாடியை காணல, ஒரே ஒரு பொம்பளை போய் பார்த்தான்னு சொல்றாங்க. அந்த பொம்பளை இதுலயே வருது. அது ஒரு தனியா பார்த்துட்டு இது ஒரு தனின்னு சொல்ல இயலாது. ஏன்னு கேட்டா அந்த கூட்டத்தில் இந்த பொம்பளை இருக்குது. முதல்ல இந்த மரியாதை தான் பார்த்தாங்கிறாங்க. இல்ல இல்ல மரியாதை இல்ல, மரியாதை இன்னொரு மரியாதை, ஒரு யோவன்னாள், அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பொம்பளைங்க. அந்த ஆம்பளை யாரும் போகணும், எல்லாம் பொம்பளை எல்லாம் போய்.